Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் நல்ல மொறு மொறுன்னு சுவையான வெங்காய வடை எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு டீ கடை ஸ்பெஷல் ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். குறைவான பொருட்களை வச்சு சுலபமாக சுவையாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் நேர ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. டீயோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.
இது செய்யறதுக்கு மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு இன்ச்சு சைஸில் இஞ்சை தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகா நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த உப்போடு அந்த வெங்காயம் சேரும் பொழுது லைட்டாக வந்து நீர் விட ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, நாலு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க.
கூடவே
மைதா மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த டீ கடை டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக கோதுமை மாவு பயன்படுத்திக்கலாம். ஆனால் கொஞ்சம் ருசி வந்து மாறுபடும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நீரே வந்து சரியானதாக இருக்கும் இந்த மாவுக்கு. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கூட இருக்கிற மாதிரி இருக்குன்னா தாராளமாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் மைதா மாவும் ஒரு டீஸ்பூன் கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன பால் மாதிரி உருட்டிட்டு கையில் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதான். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இது வெங்காய வடைன்றதுனால மேலே வந்து பட்டுன்னு கருகி போன மாதிரி ஆகிடும், உள்ளே வந்து மாவு வேகாமல் இருக்கும். ஒன்று ஒன்றா போட வேண்டியதான். கொஞ்ச நேரத்தில் ஒரு பக்கம் சிவந்து வந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. இது வந்து சீக்கிரம் ரெடி ஆகிடும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அதே மாதிரி எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. தாராளமாக செய்யலாம் நம்பி. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க அடிக்கடி. இப்போ பாருங்கள், நல்லா அழகாக ப்ரௌனாக, இதுக்கு மேலே விட்டிங்கன்னா தீஞ்சிடும், நல்லா இருக்காது. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக சிவந்து வந்த பிறகு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான டீ கடை வெங்காய வடை ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு சுவையாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.